பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா வபஅத். அவாமில் பாடத்தில் இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் என்கின்ற பாடத்தை சென்ற வாரத்தில் நாம் தொடங்கினோம். அதை தொடங்கி அதற்கான சில விளக்கங்களும் சொல்லி சில உதாரணங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய பாடம் என்பது அமைகிறது. இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்கள் 19 எழுத்துக்கள். இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடியது எழுத்துக்களா அல்லது பெயர் சொற்களா அல்லது வினை சொற்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு மத்தியில் எழுப்பப்பட்டால் மிக தெளிவான பதிலை நீங்கள் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடியவை எழுத்துக்கள் தான். ஏன்னா ஒன்று இருந்தால் தானே எழுத்து, இதில் தான் 2 3 மாதிரிலாம் எழுதியிருக்குதே, அப்புறம் எப்படி இது எழுத்தாகும் அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வர வேண்டாம். அது எழுத்து தான். அந்த எழுத்தை அதனுடைய உச்சரிப்பை எழுதும் போகும்போது ஒரு 2 3 4 எழுத்துக்கள் சேர்ந்து ஒரு வார்த்தையை போன்று என்ன செய்யும், அது தெரியும். சரி, இந்த 19 எழுத்துக்கள் செய்யக்கூடிய வேலை என்ன? இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யும், வேறு எதுக்கும் இது எதையும் என்ன செய்யாது, செய்யாது அப்படின்னு சொல்லி நாம் படித்தோம் இல்லையா? அதை 19 எழுத்தை நீங்கள் கண்டிப்பான முறையில் மனப்பாடம் செய்யணும். எந்த அளவுக்கு மனப்பாடமாக அது இருக்கணும் அப்படின்னா, எப்போ உங்கள்கிட்ட கேட்டாலும் நீங்கள் அதை சொல்லணும். அந்த அளவுக்கு அது என்னவாக இருக்கணும், உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும். இஸ்முக்கு மட்டும் ஜர்ரு செய்யக்கூடிய 19 எழுத்துக்கள் அல் பா உ மின் இலா ஃபி அல்லாமு ருப்ப வா உ ருப்ப அன் அலா அல் கேஃபு முசு முன்சு ஹத்தா வாவுல் கஸ்மி தா உல் கஸ்மி பா உல் கஸ்மி ஹாஷா அதா ஹலா ஆகிய 19 எழுத்துக்கள் என்ன செய்யும், இஸ்முக்கு ஜர்ரு செய்யும். இந்த 19 எழுத்துக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பெயர் சொல் வந்தால் அந்த பெயர் சொல்லுக்கு இது ஜர்ரு செய்யும். பொதுவான ஒரு சட்டத்தை நீங்கள் ஞாபகத்தில் வைக்கணும்.
இயற்கையாகவே பெயர் சொற்கள் அனைத்தும் ரஃபாய் பெற்றதாக இருக்கும் இல்லையா? கிதாபுன் இறுதி தான் பார்க்கணும். ஹரக்கத்தை எங்கே பார்க்கணும்? ஹரக்கத்தினுடைய மக்கான் எது? ஹரக்கத்தினுடைய இடம் எது? குறியீடுகள் மாறக்கூடியது எங்கே? ஆரம்பத்திலையா, நடுவுலையா, இறுதியிலையான்னு கேட்டால் ஹரக்கத்து எங்கே மாறுறதான் பார்க்கணும், நம்ம கடைசியில் மாறுறதான் பார்க்கணும். சரிங்களா? கிதாபுன் கடைசியில் ரஃபா, கலமுன் கடைசியில் ரஃபா, பைத்துன் கடைசியில் ரஃபா இல்லையா? அலிஃப்லாம் வந்தால் மாரிஃபாவானா கடைசியில் லம்மு வரும். அல் கிதாபு, அல் கலமு, அல் பைத்து வருதா? அப்போ வேறு வேறு எழுத்துக்கள் முன்னாடி ஆமில் மாற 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 அந்த இஸ்மினுடைய பின்னாடி இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன செய்யும்? மாறும் அப்படின்னு படித்தோம். அதில் இஸ்முக்கு ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்துக்களில் முதன்மையான எழுத்து அல் பா, பா உ. சரிங்களா? பானா பா தான். பாருங்க, இந்த பா அப்படிங்கிற எழுத்து வந்து என்ன அர்த்தம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கொண்டு அப்படிங்கிற அர்த்தம் கொடுக்கும். உதவியை கொண்டு அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். சரிங்களா? பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இதுதான் ஜர்ரு செய்யக்கூடிய பா. சரியா? இது வந்து ஸ்மி ஸ்மி அப்படின்னு இருக்கு. பி வந்ததுனால இதனுடைய இந்த ஸ்மியினுடைய அசல் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சாதான் விளங்கும். ஸ்மி அப்படின்னு இருக்குல்ல, இதனுடைய அசல் வந்து இஸ் முன். நோட்டில் எழுதுங்க, இஸ் முன், அலிஃப் சீன் மீம், is முன். இப்போ இந்த இடத்துல இது வந்து வசூலுடைய அலிஃப் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. வசூலுடைய அலிஃபு இயற்கையாகவே என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், வேறு ஏதாவது ஒரு முன்னாடி எழுத்து வந்ததுன்னு சொன்னால் அந்த அலிஃபு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இப்போ இந்த இதுக்கு ஜர்ரு செய்யணும். ஊத இஸ்முன் பெயர்னு இருக்குது. இஸ்முன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? பெயர்னு அர்த்தம். இப்போ பெயரை கொண்டு அப்படின்னு நாம் சொல்ல போகிறோம். அப்போ பெயரை கொண்டு அப்படின்னு படிக்கணும்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி பாவை கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி எதுவும் கொண்டு வரணும்? பா, பி அப்படிங்கிறத கொண்டு வரணும். பாவை கொண்டு வந்துட்டோம். இப்போ பாவை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் இந்த பாவுக்கு ஹரக்கத் இல்லை. ஹரக்கத் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வசலுடைய அலிஃபில் இருக்கக்கூடிய ஹரக்கத்தை தூக்கி இந்த பாவுக்கு கொடுக்குறோம். பி அப்படின்னு கொடுத்துட்டோம். இப்போ இந்த அலிஃபு ஹரக்கத்து இல்லாமல் இருக்குது, அதனால் இந்த அலிஃபை தூக்கிட்டோம். இப்போ எப்படி இருக்கும்? பிஸ்முன் அப்படின்னு இருக்கும். நீங்கள் நோட்டில் எழுதுங்க. முதல்ல இஸ்முன் அப்படிங்கிறத எழுதுங்க. அப்புறம் பாவை கொண்டு வந்துட்டு பாவுக்கு கசரு கொடுத்து அலிஃபை நீக்கிட்டு பாருங்கள், பிஸ்முன் அப்படின்னு இருக்கும். அப்போ பிஸ்முன் அப்படின்னு படித்தா அது தப்பு. ஏன் அப்படின்னா இந்த பா என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் இந்த இஸ்முக்கு, இது இஸ்முன் பெயர் சொல். என்ன பெயர் அப்படிங்கிறது? பெயர் சொல் தானே. பெயர் அப்படிங்கிறது என்னது? பெயர் சொல் தான். அப்போ இது என்ன செய்யும்? ஜர்ரு செய்யும். அப்போ இந்த ரஃபா இங்கே நீக்கப்பட்டு ஸ்மி அப்படின்னு மாறிடும். விளங்குதா உங்களுக்கு? இதனுடைய அசல் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் விளங்கிக்கணும். சரிங்களா?
அப்போ பிஸ்மில்லாஹி, அல்லாஹுவின் பெயரை கொண்டு, அர் ரஹ்மான் ரஹீமாகிய அர் ரஹீம், அர் ரஹ்மான் ரஹ்மானாகிய அர் ரஹீம் ரஹீமாகிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கு அங்கே வார்த்தை இல்லை. ஆரம்பிக்கின்றேன் நாம் தமிழில் சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கு அரபில் எழுத்து இருக்கான்னு கேட்டால் அங்கே அரபில் எழுத்து இல்லை. அது தமிழ் வந்து முழுமை பெறும்போது ஆரம்பிக்கின்றேன் என்று நாம் முழுமைப்படுத்துவோம். அல்லாஹுவின் பெயரை கொண்டு. தமிழில் பாருங்கள், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் அப்படின்னு இங்கே ஃபுல் ஸ்டாப் தான் வைக்கிறாங்க. திருப்பெயரால் தொடங்குகின்றேன். சரிங்களா? அப்போ ஒவ்வொன்றினுடைய அசலையும் நீங்கள் விளங்கணும். விளங்குனாதான் உங்களுக்கு அது தெரிய வரும். பாருங்க, ரெண்டாவது மின். இந்த மின் அப்படிங்கிறது வந்து இருந்து அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். என்ன அர்த்தம் கொடுக்கும்? இருந்து அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். பாருங்க, அஊசு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். யாரை கொண்டுங்க? பில்லாஹி. பார்த்தீங்களா, இங்கே கூட அல்லாஹூ அப்படிங்கிறது தான் இஸ்மு, அப்படி தானேங்க? அல்லாஹூ என்ன இருக்கும்? அல்லாஹூன்னு இருக்கும். இப்போ அல்லாவை கொண்டு நம்ம படிக்கும்போது பியை கொண்டு வருவோம், பாவை கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ என்ன செஞ்சிட்டோம்? இந்த பாவுக்கு அலிஃப இருக்கக்கூடிய கசரை கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொடுக்க முடியாது. அலிஃபில் இருக்கிற பத்தாவை கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கொடுக்க முடியாது. கசரை தான் நம்ம என்ன செய்வோம்? கொடுப்போம். சரிங்களா? அப்போ கசுரை கொடுத்ததோட இந்த அலிஃபு மொத்தத்தில் நீங்கிரும். அப்போ பில்லாஹி அப்படின்னு படிக்கிறோம். சரியா? பில்லாஹி, அல்லாவை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன். யார்கிட்ட இருந்துங்க? அல்லாவை கொண்டு யார்கிட்ட இருந்து பாதுகாவல் தேடுறோம்? மினஷைத்தானி, ஷைத்தானிடமிருந்து. ரஜீம், ரஜீமி அப்படின்னு சொன்னால் சபிக்கப்பட்ட. ரஜீமின்னு சொன்னால் யாருங்க? சபிக்கப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். இப்போ இந்த ஷைத்தான் அப்படிங்கிறனுடைய அசல் எப்படி இருக்குங்க? ஷைத்தானுன் எப்படி இருக்கும்? ஷைத்தானுன், அஷைத்தானுன் இல்லை. அப்படி உதாரணத்துக்கு ஷை எழுதுங்க, ஷைத்தானுன். சரியா? ஷைத்தானுன் அப்படின்னு இருக்கும். அல்லு வரும்போது அஷைத்தானுன்னு வரும். அல்லு வரும்போது அஷைத்தானு அப்படின்னு வரும். மின்னல் வரும்போது, மின் வரும்போது மினஷைத்தானின்னு மாறிடும். ஷைத்தானுன் அப்படின்னு இருந்தது, அல்லு வந்ததுக்கப்புறம் ஷைத்தானூன்னு மாறும். மின் வந்ததுக்கப்புறம் மினஷைத்தானி என்று மாறிவிட்டது. சரிங்களா? அப்போ மின் என்பது இருந்துன்னு அர்த்தம் கொடுக்கும். இப்போ இது ஒவ்வொன்றுக்கும் தர்க்கீபு சொல்லுவோம். தர்க்கீபுன்னு சொன்னால் ஆமில் என்ன வேலை செஞ்சுது அப்படிங்கிறதையும், ஆமில் மூலமாக எது வேலையை பெற்றுக்கொண்டது அப்படிங்கிறதையும் நாம் சொல்கிறதுக்கு பேர் தான் தர்க்கீபு. சரிங்களா? பி என்பது ஜாரு, ஜர்ரு செய்யக்கூடிய எழுத்து. ஸ்மி என்பது மஜ்ரூரு, ஜர்ரை பெற்றுக்கொண்ட இஸ்மு. மின் என்பது ஜாரு, ஷைத்தானி என்பது மஜ்ரூரு. மின அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, மின்னுன்னு தான் சொல்லணும். என்ன சொல்லக்கூடாது? மின அப்படின்னு சொல்லக்கூடாது, மின்னுன்னு தான் சொல்லணும். சரிங்களா? சரி, அடுத்து இலா. இலா அப்படிங்கிறது வந்து இருந்து அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். இலா அப்படிங்கிறது என்ன அர்த்தம் கொடுக்கும்? இருந்துன்னு அர்த்தம் கொடுக்கும். சரிங்களா? பாருங்கள், நஹு உதாரணமாக சிர்து நான் நடந்தேன், மினல் பசரத்தி, பார்த்தீங்களா? பசராவில் இருந்து. இப்போ தான் இந்த இருந்து படித்தோம், ரெண்டாவதாக படித்தோமா இல்லையா? மின்னு இருந்து. அப்போ இதனுடைய அசல் என்னங்க? பசரத்துன். அந்த ஊர் பேர் என்னதுங்க? பசரத்துன். பசரா அதுதான் ஊர் பேர். நம்ம உதாரணத்துக்கு பசரத்துன் படிச்சுக்குவோம். பசரத்துன், பசரத்துன். அல் வந்தால் அல் பசரத்து, மின் வந்ததுனால மினல் பசரத்தி. பார்த்தீங்களா? ஜர்ரு செஞ்சிருக்கு. சரியா? அப்போ பசராவில் இருந்து நான் நடந்தேன். எங்கே வரைக்குங்க? இலல் கூஃபத்தி, கூஃபா என்கின்ற ஊர் வரை நான் நடந்தேன். வரை, இலான்னு சொன்னால் வரை, மின்னுன்னு சொன்னால் இருந்துன்னு அர்த்தம். சரியா? அப்போ பாருங்க, இலா என்பது ஜாரு, கூஃபத்தி என்பது மஜ்ரூரு, கூஃபத்தி என்பது மஜ்ரூரு. சரிங்களா? அடுத்து ஃபீ அப்படின்னு சொன்னால் இல்லுன்னு அர்த்தம் கொடுக்கும். நம்ம வீட்டில், கடையில், தெருவில், பஜாரில், அதில், இதில் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? பையில், பாக்கெட்டில் அப்படின்னு சொல்கிறோமா? அந்த இல்லு. சரியா? பாருங்க, அல் மாலு பணம், பணம். அல் மாலு அப்படின்னா என்னதுங்க? காசு, பணம், துட்டு. ஃபில் கீசி பையில் இருக்கிறது. நம்ம ஊர்லேயும் கீசுன்னு தான் சொல்கிறோம், அப்படி தானே? இப்போ ஃபில் கீசி, அப்போ அசல் எப்படி இருக்கும்? கீசியினுடைய அசல் எப்படி இருக்கும்? டக்கு நீங்கள் விளங்கிக்கணும். கீசுன் என்பது தான் அசலுங்க. அல்லு வந்து அல் கீசூன்னு மாறும். ஃபீ வந்ததுனால ஃபில் கீசின்னு மாறி இருக்கிறது. சரியா? அங்கதான் உங்களுக்கு இப்போ பாருங்க, அடுத்து அல்லாமு. லாம் அப்படிங்கிறது வந்து உடையன்னு அர்த்தம் கொடுக்கும். உடைய, அதற்கு உரியது, உரியதுன்னு அர்த்தம் கொடுக்கும். உடையங்கிறத விட உரியதுன்னு கொடுக்கும். சரிங்களா? அதற்கு உரியது, ஓநாய்க்கு உரியது, நாய்க்கு உரியது, ஆட்டுக்கு உரியது, மனிதனுக்கு உரியது அப்படின்னு சொல்லணும்ல. சட்டை ஆண்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லமா இல்லையாம்மா? புர்கா பெண்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லமா இல்லையா? அந்த மாதிரி. சரியா? அல் ஜுல்லு கடிவாளம், லில் ஃபரசி, லில் ஃபரசி குதிரைக்கு உரியது. இந்த ஃபரசி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீங்கள் மீசான்லேயும் படிச்சிருப்பீங்க, துரூசு லுகத்துல் அரபியாவிலையும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. என்னது? ஃபரசுன், அல் ஃபரசு அப்படின்லாம் படிச்சிருப்போமா இல்லையா? ஃபரசுன்னு சொன்னால் குதிரை, அல் ஃபரசு இந்த குதிரை, அந்த குதிரைன்னு படிச்சிருப்போமா இல்லையா? அப்போ ஃபரசுன் என்பது அசலு, மாரிஃபா வந்த அல் ஃபரசு, இங்கே லில்லு வந்ததுனால, லாம் வந்ததுனால லில் ஃபரசி என்று என்ன செய்கிறோம் நாம் படிக்கின்றோம். சரியா? அப்போ இது 5 எழுத்து முடிஞ்சிருச்சு. அப்போ இது எல்லாத்துக்கும் நீங்கள் தர்க்கீப் சொல்லணும். என்னது? லாம் என்பது ஜாரு, ஃபரசு என்பது மஜ்ரூரு, ஃபி என்பது ஜாரு, கீசி என்பது மஜ்ரூரு, இலா என்பது ஜாரு, கூஃபத் என்பது மஜ்ரூரு, மின் என்பது ஜாரு, ஷைத்தானி என்பது மஜ்ரூரு, பி என்பது ஜாரு, இஸ்மி என்பது மஜ்ரூரு என்று இதனுடைய தர்க்கீபை நீங்கள் சொல்லணும். சரி, இப்போ ஆறாவது இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ருப்ப. ஆறாவது என்னதுங்க? ருப்ப. ருப்ப அப்படின்னு சொன்னால் எவ்வளவோ, நாங்கள்லாம் எவ்வளோ பேரை பார்த்துட்டோம் தெரியுமா, நாங்கள்லாம் எவ்வளோ இடத்துக்கு போயிருக்கோம் தெரியுமா, நாங்கள்லாம் எவ்வளோ சாப்பிட்ருக்கோம் தெரியுமா, நாங்கள்லாம் எவ்வளோ வாங்கியிருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லுமா இல்லையா? எவ்வளோ, எவ்வளவோ அப்படின்னு சொல்லுமா இல்லையா? அதான் ருப்ப அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எவ்வளவோ. இந்த இருக்கு பாருங்கள், எவ்வளவோ, எவ்வளோ இல்லை, எவ்வளவோ. சரியா? ருப்ப நஹு உதாரணமாக ருப்ப மாலின் எவ்வளவோ பணத்தை, மாலின் பணத்தை, அன்ஃபக்துஹு நான் செலவு செய்துள்ளேன். அன்ஃபக்துஹு நான் செலவு செய்துள்ளேன். இப்போ இந்த மாலின் என்பது மஜ்ரூர். மாலின் அப்படின்ற இருக்கிற என்னுடைய அசல் என்னவா இருக்கும்? மாலுன். என்னவா இருக்கும்? மா லுன். விளங்குதா உங்களுக்கு? ருப்ப வந்து முன்னாடி வந்ததுனால இந்த ரஃப நீங்கி கசுராக வந்து விட்டது. சரியா?
ருப்ப மாலின், எவ்வளவோ பணத்தை நான் செலவு செய்து விட்டேன். சரியா? அடுத்து வாவு ருப்ப, இது ருப்ப, இது வாவு ருப்ப. சரியா? ஆறாவது இருக்கிறது வெறும் ருப்ப, ஏழாவது இருக்கிறது வாவு ருப்ப. வாவு முன்னாடி வந்ததுனால கொஞ்சம் அர்த்தத்தில் மாற்றம் ஏற்படும். ஆறாவது உள்ளதுக்கு எவ்வளவோ அப்படிங்கிற அர்த்தம், ஏழாவது உள்ளதுக்கு எத்தனையோன்னு அர்த்தம். எத்தனையோ தடவை நான் போயிருக்கிறேன், எத்தனையோ தடவை பட்டுட்டேன், ஆனால் திருந்த மாட்டுக்கேன், எத்தனையோ தடவை தொழாமல் விட்டுருக்கிறேன், எத்தனையோ தடவை அல்லாட்ட துவா செஞ்சிட்டேன் சொல்கிறோமா இல்லையா? அதான் பாருங்க பாருங்க. வ பல்தத்தின், வ பல்தத்தின் லைஸ ஃபீஹா அனீசுன். வாவு ருப்ப அப்படின்னு ஒன்று, வ ருப்ப அப்படின்னு வரணும்னு நினச்சிடாதீங்க, வாவு தான் வரும். சரியா? வ பல்தத்தின் எத்தனையோ ஊர்களில், லைச இல்லை, பிஹா அதிலே, அனீசுன் மனிதாபிமானம் இல்லை. எத்தனையோ ஊர்களில் மனிதாபிமானம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். சரிங்களா? அப்போ வாவு வாவு ருப்ப, இங்கே வந்து பான்னு சொல்லும்போது பி வந்துச்சு, மின்னுன்னு சொல்லும்போது மின்னு வந்துச்சு, இலான்னு சொல்லும்போது இலா வந்துச்சு. இங்கே வாவு ருப்பன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் வாவு ருப்பன்னு வரலையே, வெறும் வாவுன்னு தான் வந்திருக்கேன்ட்டு யோசிக்காதீங்க. வெறும் வாவு தான் என்ன செய்யும், வரும். சரியா? ஏன்னா ஏன் இங்கே வாவு ருப்ப அப்படின்னு சொல்லிட்டோம்னா பின்னாடி இன்னொரு வாவு வருது, அந்த வாவுக்கு இந்த வாவுக்கு வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த வாவுக்கும் வேறு ஒரு பேர் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. சரியா? இந்த வாவு வந்து அந்த வாவையும் படிக்கும்போது நான் சொல்கிறேன் அதனுடைய விஷயத்தை. சரி பாருங்கள். அடுத்து வந்து அப்போ என்னதுங்க, ருப்ப என்பது ஜாரு, மாலின் என்பது மஜ்ரூரு, வே என்பது ஜாரு, பல்தத்தின் என்பது மஜ்ரூரு. அப்போ எப்படி இருக்கும்? பல்தத்துன் ஊர், ஊர்கள், அல் பல்தத்து இந்த ஊர். அப்போ வா வந்தால் எத்தனையோ ஊருன்னு வந்துடும். சரியா? அடுத்து அன், அன் அப்படிங்கிறது வந்து இருந்துன்னு அர்த்தம். இருந்து சாப்பிட்டு போங்க, அந்த இருந்து இல்லை, இருந்து உட்காந்து இருந்து சாப்பிட்டு போங்க, இருந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னோம். அந்த இருந்தான்னு கேட்டால் இது அந்த இருந்து இல்லை, ஒன்றிலிருந்து ஒன்று வெளியாகுதா இல்லையா, அந்த இருந்து. உதாரணத்துக்கு பேனாவிலிருந்து my my வெளியே வருது இல்லையா? அது மாதிரி என்னது, குடத்திலிருந்து தண்ணி வருது, அந்த இருந்து, குடத்திலிருந்து தண்ணி வருது, பைப்பிலிருந்து தண்ணி வருது இல்லையா? அப்போ சட்டியிலிருந்து சோறு வருது அப்படின்னா நம்ம சொல்கிறோமா இல்லையா? அந்த இருந்து, ரெண்டு இருந்தும் போட்டு குழப்பிடக்கூடாது. இது வந்து அந்த இருந்து. சரியா? ஏன்னா தமிழ் குழப்பிட்டீங்கன்னு சொன்னால் மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு குழம்பி போயிடும். அப்போ பாருங்க, அன் இருந்துன்னு அர்த்தம்.
ரமைத்து நான் எரிந்தேன். ரமைத்து நான் எரிந்தேன். சஹ்ம அம்பை, சஹ்ம அம்பை நான் எரிந்தேன். எதுல இருந்துங்க அம்பை எரிஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் அனில் கௌசி வில்லிலிருந்து அம்பை நான் எரிந்தேன். வில்லிலிருந்து அம்பை நான் எரிந்தேன். அப்போ ரமைத்து நான் எரிந்தேன், சஹ்ம அம்பை எரிந்தேன். எதிலிருந்து? அனில் கௌசி வில்லில் இருந்து அம்பை நான் எறிந்தேன். அப்போ அன் என்பது ஜாரு, கௌசி என்பது மஜ்ரூரு. அன் என்பது ஜாரு, கௌசி என்பது மஜ்ரூருங்க. வழங்குதா உங்களுக்கு? சரி, அடுத்து அலா. அலான்னு சொன்னால் மீதுன்னு அர்த்தம். இது நம்ம படிச்சிருக்கிறோம், துருசுகால கூட படித்தோம். அல் கிதாபு அலல் மக்தபி படிச்சிருக்கோமா இல்லையா? அந்த அலா தான் மீதுன்னு அர்த்தம் கொடுக்கும். ஒரு பொருள் இன்னொரு பொருளின் மீது இருந்தால் அதற்கு இந்த அலா அப்படிங்கிறத நாம் பயன்படுத்துவோம். சரிங்களா? பாருங்க, ஜெய்துன் ஜெய்து அல சத்ஹீம் செவத்தின் மீது நிற்கின்றான். சத்துஹ் அப்படின்னு சொன்னால் சிவர், சுவர். சத்து அப்படின்னு சொன்னாங்க சுவர். அப்போ அசல் எப்படி இருக்கும்? சத்து ஹுன் அப்படிங்கிறதான் அசல். அல்லு வந்தால் அஸ் சத்தஹு, அலா வந்தால் அல சத்ஹி. உங்களுக்கு எப்படி மாறுதுன்னு தெரியணும். வழங்குதா உங்களுக்கு? அல சத்ஹி எங்கே நிற்கிறாங்க? எதில் நிற்கிறான்? சுவத்தின் மீது நிற்கின்றான். இங்கே முகட்டின் மீதுன்னு போட்டிருக்கு. முகட்டின் மீது இல்லை, முகடு அதான் உயரமானது, அதான் சுவர். சரிங்களா? அடுத்து அல் கேஃபு, காஃப். இந்த காஃப் வந்து என்ன அர்த்தம் கொடுக்கும்னு சொன்னால் போன்றுன்னு அர்த்தம் கொடுக்கும். காஃப் என்ன அர்த்தம் கொடுக்கும்? போன்று. போன்றுன்னு சொன்னால் பார்த்தாலே ஆள் சிங்கம் மாதிரி, நம்ம போன்றுன்னு சொல்லுவோம். சிங்கத்தை போன்று இருக்கிறீர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மாதிரின்னு சொல்லுவோம். சிங்கம் மாதிரி இருக்க, பூனை மாதிரி இருக்க, நாய் மாதிரி கத்தாத, கழுத மாதிரி கணைக்காத அப்படின்னு சொல்லுமா இல்லையா? அந்த மாதிரி போன்றுன்னு அர்த்தம் கொடுக்கும். சரியா? மாதிரி, அது மாதிரி, இது மாதிரி அப்படின்னு சொல்லுமா இல்லையா? அந்த மாதிரி. அல் கேஃபு ஜெய்துன், ஜெய்து, ஜெய்தாகிறவன் அப்படிலாம் அர்த்தம் எடுக்க வேண்டாம். ஜெய்து க அசதின் சிங்கத்தை போன்று இருக்கின்றான். ஜெய்து சிங்கத்தை போன்று இருக்கின்றான். இந்த கேவுக்கு என்னதுங்க? போன்றுன்னு அர்த்தம் கொடுப்போம். அப்போ இந்த அசதின் பார்த்தீங்களா, சிங்கம். அப்போ அசல் எப்படி இருக்கும்? அசதுன் சிங்கம். அல் அசது இந்த சிங்கம், க அசதின் சிங்கத்தை போன்று. அர்த்தம் மாறுது, ஹரக்கத் மாறுது, எல்லாமே மாறும், தர்க்கீபும் மாறும்.
அப்போ க என்பது ஜாரு, அசதின் என்பது மஜ்ரூரு. அசதின் என்பது மஜ்ரூரு. சரி, அடுத்து முசு. இந்த முசு வந்து என்ன அர்த்தம் கொடுக்குன்னு சொன்னால் முதல்னு அர்த்தம் கொடுக்கும். இன்று முதல் நான் வந்து இப்படி இருப்பேன், நாளை முதல் நான் இப்படி வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லுமா இல்லையா? இந்த முதல், நாளையிலிருந்து, நம்ம நாளையில இருந்து தான் சொல்லுவோம், நாளை முதல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் நாளை முதல் தான் நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். சரிங்களா? அப்போ முது அப்படின்னு சொன்னால் முதல்னு அர்த்தம். சரிங்களா? பாருங்கள், மா ரஐதுஹு, நான் அவனை பார்க்கவில்லை. யாரை? எவனையோ ஒருத்தவனை பற்றி முன்னாடி பேசிக்கிட்டு வரோம், அவனை. சரிங்களா? இந்த ஹூ லமீர் எங்கே பார்த்து மீளுது? லமீர் மீள்றதுக்கு இடம் இல்லை. மா ரஐதுஹு, நான் அவனை பார்க்கவில்லை. முசு யௌமில் ஜும்அதி, ஜும்மா நாள் முதல் நான் அவனை பார்க்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜும்மா நாளில் இருந்து நான் பார்க்கலன்னு அர்த்தம். மாற ஐ துஹு, நான் அவனை பார்க்கவில்லை. முசு யௌமி ஜும்அதி, ஜும்மா நாள் முதல் நான் அவனை பார்க்கவில்லை. அப்போ இந்த யௌமி அப்படின்னு சொல்லி இந்த முது தான் என்ன செஞ்சிருக்கு, இந்த மீமுக்கு ஜர்ரு செஞ்சிருக்கு. அப்போ அசலு யௌமுன், அல் யௌமு முது யௌமின். சரிங்களா? அடுத்து முன்சு, முதுக்கு அடுத்து முன்சு. சரிங்களா? இந்த முன்சுவும் கிட்டத்தட்ட முசு மாதிரியான ஒரு அர்த்தத்தை தான் கொடுக்கும். சரிங்களா? பாருங்க, மாராய்த்துஹு, நான் அவனை பார்க்கவில்லை. முன்சு சலாசதி ஐயாமின், 3 நாட்களாக, 3 நாட்களாக, ஆக அப்படின்னு அர்த்தம் கொடுக்கும். இத்தனை நாளாக எங்கே போனேன், அத்தனை நாளாக அப்படி செஞ்சிய, இத்தனை நாளாக இப்படி செஞ்சிய அப்படின்னு சொல்ல இல்லையா? அந்த மாதிரி ல இத்தனை நாளாக க ஆக அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொடுக்கும். எது? முன்சு. சரியா? மார ஐ துஹு, நான் அவனை பார்க்கவில்லை. முந்து சலாசதி ஐயாமின், 3 நாட்களாக நான் அவனை பார்க்கவில்லை. இந்த சலாசதி அப்படின்னு சொல்லி இந்த தாவுக்கு கசுறு வந்து இந்த முந்து தான் செஞ்சிச்சு. அப்போ அசல் எப்படி இருக்கும்? சலாசத்துன். நம்ம கூட தரசு சாலிசுன்லாம் படிக்கிறோமா இல்லையா?
சலாசத்துன் தான் அசல். ஹத்தா அப்படின்னு சொன்னால் வரைக்கும்னு அர்த்தம். இங்கேருந்து கடை வரைக்கும் என் கூட வா, பள்ளியாசை வரைக்கும் மதரசா வரைக்கும் வந்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லுமா இல்லையா? அது மதரசா வரைக்கும்னா மதரசா உள்ளே வரமாட்டாங்க, மதரசாவுடைய வாசல்லே நின்றுட்டு போயிடுவாங்க. காலைல சுபுவுக்கு வரக்கூடிய 1-2 பேர் என்ன செய்வாங்க, அம்மாவை கூப்பிட்டு வருவாங்க. ஏம்மா மதரசா வரைக்கும் வந்துட்டு போமா அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் வந்துட்டு போ அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதுதான் சரியா ஹத்தா. சரிங்களா? அக்கல் தூ நான் சாப்பிட்டேன். அக்கல் தூ நான் சாப்பிட்டேன். அஸ் சமக்கத்த மீனை, நான் மீனை சாப்பிட்டேன். ஹத்தா எதுவரை என்றால் ரசி தலைவரை, தலைவரை மீனை நான் சாப்பிட்டேன். இந்த ஹா வந்து லமீரு. சரியா? எதனுடைய லமீரு? இந்த மீனை பார்த்து மீளக்கூடிய லமீரு. அதனுடைய, இந்த ஹாவுக்கு என்ன அர்த்தம்? அதனுடைய. பாருங்க, அக்கல் தூ நான் சாப்பிட்டேன், சமக்கத்த மீனை சாப்பிட்டேன், ஹத்தா ரசிஹா அதனுடைய தலைவரை நான் மீனை சாப்பிட்டேன். அடுத்து 14வது வா உல் கஸ்மி. இந்த வாவுல் கஸ்மி, தாவுல் கஸ்மி, பாவுல் கஸ்மி மூணுக்குமே ஒரே அர்த்தம் தான், சத்தியமாகன்ட்டு அர்த்தம். மூணுக்கும் எத்தனை அர்த்தம்? சத்தியமாக அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பாருங்க, இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சூரியன் மீது அதன் ஒளி மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, அல்லாஹுவின் ஆணையாக நான் அவ்வாறு செய்வேன். ஆணையாகன்னு சொன்னால் என்னதான்? சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் அவ்வாறு செய்வேன். மூணுக்குமே ஒரே அர்த்தம் தான். பாருங்கள், வா உல் கஸ்மி, தா உல் கஸ்மி, பா உல் கஸ்மி. கஸ்மு அப்படிங்கிறது சத்தியம், இதுலேயே வந்துருச்சு. கஸ்மு அப்படிங்கிறது சத்தியம். சரியா? பாருங்கள், வஷம்ஷி சூரியன் மீது சத்தியமாக. அப்போ ஷம்சுன் அஷம்சு வா வந்ததுனால வஷம்சி சூரியன் மீது சத்தியமாக, வத்துஹாஹா அதனுடைய ஒளியின் மீது, வத்துஹாஹா இன்னும் அதனுடைய ஒளியின் மீதும் சத்தியமாக. சரிங்களா? அடுத்து தாவுல் கஸ்மி, தல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, ல அகீதன்ன நான் உடைப்பேன், அஸ்னாமக்கும் சிலைகளை. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் உங்களின் சிலைகளுக்கு சதி செய்வேன். சதி செய்வேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உடைப்பேன்னு அர்த்தம் வச்சுங்க.
ல அகீதன்ன அஸ்னாமக்கும், உங்களுடைய சிலைகளை நான் உடைப்பேன். அடுத்து பாவுல் கஸ்மி, பாவுல் கஸ்மினாலும் சத்தியம்தான். பில்லாஹி அல்லாவின் மீது சத்தியமாக, ல அஃஅலன்ன கதா நிச்சயமாக நான் அவ்வாறு செய்வேன். அல்லாஹ்வின் சத்தியமாக நான் அப்படியே செய்வேன். சரி, அடுத்து இந்த மூணுக்கும் ஒரே அர்த்தம் தான். எதுக்கு? ஹாஷா, அதா, ஹலா, இந்த மூணுக்கும் ஒரே அர்த்தம் தான். என்ன அர்த்தம் அப்படின்னா தவிர, தவிர, தவிர. பார்த்தீங்களா? அப்போ 6 இது உங்களுக்கு வந்து வாவுல் கஸ்மி, தாவுல் கஸ்மி, பாவுல் கஸ்மி ஒரே அர்த்தம். ஹாஷா, அதா, ஹலா ஒரே மாதிரி அர்த்தங்க. சரிங்களா? ஹாஷா ஜா அனில் கௌமு கூட்டம் என்னிடம் வந்தது. ஜா அனி வந்தது, கௌமு கூட்டம் வந்தது. ஹாஷா ஜெய்தின் ஜெய்தை தவிர. அப்போ ஹாஷா என்பது ஜாரு, ஜெய்தின் என்பது மஜூரு. எல்லாத்துக்கும் நீங்கள் தர்க்கீபு சொல்லணும். சரியா? அடுத்த அதா ஜா அனில் கௌமு கூட்டம் என்னிடம் வந்தது, அதா ஜெய்தின் ஜெய்தை தவிர. அடுத்து ஹலா ஜா அனில் கௌமு கூட்டம் என்னிடம் வந்தது, ஹலா ஜெய்தின் ஜெய்தை தவிர. சரிங்களா? அப்போ ஜெய்து மட்டும் வரலை, ஜெய்தை தவிர எல்லாரும் என்ன செஞ்சாங்க? வந்தாங்கள். அப்போ இந்த 19 எழுத்தையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள். 19 எழுத்துக்குள்ள உதாரணங்களையும் நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பாடம் கண்டிப்பான முறையில் கேட்டுட்டு தான் பாடத்தை என்ன செய்வேன், நடத்துவேன். அதனால் 19 எழுத்து தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் கட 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 கடன்னு சொல்லணும். அல்பா உமின் இலா ஃபி அல்லா முருப்ப வா உருப்ப அன் அலா அல் காஃபு முது முந்த ஹத்தா வா உல் கஸ்மி தா உல் கஸ்மி பா உல் கஸ்மி ஹாஷா அதா ஹலா என்று இந்த 19 எழுத்தையும் நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்லணும்? மனப்பாடமாக விறுவிறுவிறுன்னு சொல்லணும், உதாரணங்களை சொல்லணும், அதுக்கான தர்க்கீபுகளையும் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் பாடங்களை கவனமான முறையில் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.